அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் மாசி இரண்டாம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் இறைமாட்சி, குறள் முன்னூற்றி தொண்ணூறு. கொடை அலி செங்கோல் குடி ஓம்பல் நான்கும் உடையானாம் வேந்தற்கு ஒளி. தெளிவுரை: கொடை, அருள், செங்கோல் முறை, தளர்ந்த குடிமக்களை காத்தல் ஆகிய நான்குமுடைய அரசன் அரசர்களுக்கெல்லாம் விளக்கு போன்றவன் ஆவான். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று குழந்தைகளின் வாழ்க்கை தொடர்பான எதிர்பார்ப்பு இருக்கும். இன்று நாள் முழுவதுமே உங்களுக்கு பல அவமானங்களை கடந்து வந்துதான் ஆக வேண்டும். இன்று தொழில் துவங்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். தந்தையின் வழி பெரியோர்களின் ஆதரவு பெருகும் உங்களுக்கு. வேலைக்கு போன கம்பெனியில் எல்லாம் திருப்தி இல்லாமல் அடிக்கடி வேலை மாறிக்கொண்டே இருந்தவர் என்னால் யார்கிட்டேயும் கை கட்டி வேலை செய்ய முடியாது என்று எண்ணி சொந்த தொழில் செய்ய முற்படுவார்கள். பெண்கள் உங்கள் கணவரோடு அவரதும் குடும்பத்தினரோடு கருத்து வேறுபாடு காரணமாக வாக்குவாதங்கள் ஏற்படும், கவனம் வேண்டும். கல்வி மற்றும் கலைத்துறையில் உயர் பதவியில் உள்ளவர்கள் அவர்களின் சேவையை பாராட்டி அரசு அவர்களுக்கு விருது வழங்கும். ஏட்டுக்கல்வி படித்து வீட்டுக்கு உதவாமல் வெட்டியாக இருந்த நிலை மாறி நாட்டுக்கு சேவை செய்யும் வேலையான காவல்துறை மற்றும் இராணுவம் பணி கிடைக்கும் சிலருக்கு. அப்படி அமையும் காலம் பொன்னான காலம் இது. சில குடும்பங்களில் ஏண்டா இந்த பிள்ளையை பெற்றோம் என்று மனம் நோகும் அளவிற்கு பெற்றோர்களின் மனநிலை இருக்கும். இவன் எப்பொழுது திருந்துவான் என்று எண்ணி காத்திருப்பார்கள். இன்னும் சிலர் எப்பொழுதும் நண்பர்களுடனேயே ஊர் சுற்றி கொண்டிருப்பதுதான் வேலையே அவனுக்கு, படிப்பும் ஏறவில்லை, வேலைக்கும் போகாமல் இருக்க அப்பாவிற்கும் ஐம்பத்தி எட்டு வயது பக்கம் ஆகின்றது, தொழிலில் போட்டிகள் வேறு சமாளிக்க வேண்டும். முடிவாக அம்மா உங்களின் பிடிவாதம் மற்றும் அழுகை இப்படியாக முயற்சி செய்து இதோ இன்று உங்கள் கணவர் வைத்திருக்கும் கடையிலேயே தொழில் கற்றுக்கொண்டு தொழிலுக்கும் வந்து இப்பொழுது கொஞ்ச நாளாக பொறுப்பாக கடையை பார்த்து கொள்வதாகவும் தொழிலில் போட்டியை சமாளிக்கக்கூடிய பக்குவம் உங்கள் மகனுக்கு வந்துவிட்டது என்றும் உங்கள் கணவர் உங்களிடம் சொல்லுவார். அவனுக்கு ஒரு கடையை கூட வைத்து கொடுக்கலாம் என்று மகிழ்ச்சியுடன் இன்று உங்களிடம் சொல்லுவார். திருமணமாகி சில வருடங்கள் ஆகிவிட்டது, குழந்தை இல்லை என்ற மனக்கவலை மற்றும் பயம். கடைசியில் ஜோதிடர் ஆலோசனைப்படி போன மாதம் மருத்துவம் பார்த்து இன்று நீங்கள் சந்திக்க இருக்கும் உங்கள் மருத்துவர் குழந்தை உருவாகிவிட்டதாகவும் மேலும் அது இரட்டை குழந்தையாக இருப்பதாகவும் தெரிவிப்பார். இன்று உங்கள் உடல் நலத்தை பொறுத்தவரையில் வண்டியில் செல்லும் பொழுது கவனம் இருக்கட்டும். மரபு வழி சார்ந்த உடல்நல பிரச்சனைகள் இருப்பது தெரிய வரும்.
இன்று சுதர்சன், பிரவீன், கருப்பையா, சந்தோஷ், ரம்யா, பிரியா, ஆனந்த், அனு, பிரியதர்ஷினி, மூர்த்தி, ராஜேந்திரன், ஹரிணி, கருணாகரன், ராஜேஸ்வரி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை பதார்த்தங்கள் அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். உருளைக்கிழங்கு, துவரை, பாகற்காய், கோவைக்காய், கீரை, கொத்தவரங்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, சிவப்பு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.